சாய்பாபாதுதி. ஓம் ஸ்ரீ சாய்ராம் ராம் ராம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம் ராம் ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம் ராம் ராம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம் ராம் ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம் ராம் ராம் சத்குரு சாய்ராம் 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 சாய்ராம். பணிந்தேன் உந்தன் பாதமலரதனை அடைந்தேன் எந்த எந்தன் பிறவி பயனதை. சாய்ராம் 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 சாய்ராம். துதித்தேன் உந்தன் திருவுருவதை குவித்தேன் எந்தன் கரங்களாமதை. சாய்ராம் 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 சாய்ராம். பார்த்தேன் உந்தன் கருணை விழியதனை பறந்தேன் எந்தன் பெரும் துயர்தனை. சாய்ராம் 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 சாய்ராம். கேட்டேன் உந்தன் தூய நாமந்தனை சிலிர்த்தேன் எந்தன் எளிய மெய்தனை. சாய்ராம் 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 சாய்ராம். பிடித்தேன் உந்தன் கமலக்கரந்தனை அர்ப்பணித்தேன் எந்தன் உடல் பொருள்தனை. சாய்ராம் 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 சாய்ராம். உரைத்தேன் உமது திருப்பெயர்தனை நிறைத்தீர் எம் வாழ்வில் பேறுகளை பேறுகளதனை. சாய்ராம் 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 சாய்ராம்.